பிடிமா.
இந்த குஞ்சு விடுப்பா, பெரிய குஞ்சு.
கூண்டுக்குள்ள இருக்கிறதே பிடிக்க மாட்டேன். அப்போ எப்படி இதை பிடிப்ப? வெளியில் இருக்குதா? பிடி பிடி பிடி, வெளியே வச்சு போகுது.
பெரிய குஞ்சு வெளியே போச்சு. அது சின்ன குஞ்சு தான். வந்துப்பா எப்பா எங்கிட்ட எங்கிட்ட? ஓய் ஓய்,
பிடிமா. ஆ ஆ பிடிச்சிட்டாடா பிடிச்சிட்டாடா.
அப்பா
ஆ சூப்பர். ஆ இன்னொன்று பிடி.
சுத்துதா? நானே ஒன்று மாட்டிக்கிட்டியா? அப்பா காட்ட விட்டுடுப்பா.
பிடிடா. ஒரு குஞ்சு கூண்டுக்குள்ளே இருக்கிறத எவ்வளோ நேரம் பிடிப்ப?
அப்பா
ம் அதை பிடி, மற்றதை பிடி.
இன்னும் பாதி குஞ்சுதான் இருக்குப்பா.
ம் கொடு.
சித்தாடா. ஏய், நான்
பிடி, ரெண்டு கையில் பிடிமா.
இந்த குஞ்சு
பிடிச்சிரு, அது கம்பியில் மாட்டிருக்க. பிடி, தூக்கு, குண்டா
கம்பியில மாட்டின கோழி தான் நான் பிடிச்சிட்டேன். ஏய், இந்த குஞ்செல்லாம் பிடிச்சி
பிடி. என்ன? ஆ பிடி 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 பிடி.
இன்னும் ரெண்டே ரெண்டு கோழி குஞ்சு தான்ப்பா.
ஆ ஆமாம்.
ஓய், பறக்குதுப்பா கோழி குஞ்சு.
உன் கோழி என்னடா ஒரு மாதிரி நிற்கிது, என்னான்னு பாரு. சளி பிடிச்சிருக்கா இல்லையாண்டு
சளியெல்லாம் பிடிக்கலப்பா, நேற்று தான்ப்பா பிடிச்சி நான் பார்த்துட்டேன்.
எல்லாத்தையுமா.
ஆ
எனக்கு கருப்பு போய் தனியாக நின்றுக்குந்துச்சு.
ஆமாப்பா, இந்த இங்கே மாட்டுக்கிட்ட ஒரு கோழி இருக்குல்லப்பா, ஒரு சேவை குஞ்சு, அது விரட்டி விரட்டி மிதிக்குதுப்பா.
ம் பெரிய கருப்புடா. ஏய் பிடிமா
பெரிய கோழி அந்த சண்டை சேவை பொட்டை கோழியா
பிடிமா பிடிமா, பயப்படாம பிடிமா. ரெண்டு கையில் பிடிமா.
பிடிச்சிரு நீ. ஆ அப்படி
அதையும் பிடிமா, அதையும் சேர்த்து பிடிக்கணும் தானே.
ஒண்ணே ஒண்ணுதான். இதான் குட்டி. ஐ ஐ
கீழே உட்காரு உட்காரு, பொறுமை. கையை இப்படி மடக்கு தரணிய, இப்படி விரிச்சுக்கோ, இப்படி மடச்சு. ஆ
ஆ பிடி பிடி பிடி.
ஐ
இப்படி அப்படி விரிச்சு இப்படி புடியல, அப்பதானே நிற்கும். கையை விரியல, அப்படியே இப்படி விரிச்சு இப்படி வாமுக்கு.
ஒட்டி வை, கையை ஒட்டி வை. இன்னும் கொஞ்சம். ஆ அப்படி பிடி பிடி, பயப்படாத, பிடி.
புரியல
இந்த குஞ்சு
முடியலடா.
பிடிமா, பிடி. கம்பிக்குள்ள போயிடுச்சு போது.
இப்படி ரெண்டு கையை நல்லா விரி, அப்பதான் கைக்கு நிற்கும். இப்படி விரி. ஆ அப்படி வச்சு அமுக்கு.
கையை ஒட்டி வை, பிடி, பயப்படாத, கொத்தாது.
புடி.
அது ஒன்று கொத்துது.
புரியல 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 புரியல.
புரியல?
ஆ இதுக்கு பிடிக்கிறது
சாரி, பிடிச்சிட்டாடா. தானே எத்தனை குஞ்சுமா பிடிச்சிருக்கா? 13 குஞ்சு இருந்துச்சு. இப்போ எத்தனை இருக்கு? எத்தனைடா இருக்கு? 3 4 8 தான் இருக்கா? 9 இருக்கா? எத்தனைடா இருக்கு?
அடியில் போய்க்கிச்சுப்பா.
விளாண்டு கேளுச்சு உள்ள ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி. 1 2 3 4.
4 9 குஞ்சு இருக்கு. விட்றா அந்த தட்டெடு.